64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நம்மளோட வீட்டுக்கு குலதெய்வம் வரணும். அவங்க சீக்கிரமாக நம்ம வீட்டுக்கு வரணும்னா ஒரு மகாகுருநாதர் சித்தர்கள் குலதெய்வத்தோட கலசம் வீட்டில் வச்சா குலதெய்வம் நிச்சயமாக வீட்டுக்கு வரும் அப்படின்ற ஒரு முறையை உணர்த்திருக்காங்க. இது மகாகுருநாதர் சித்தர் பெருமக்கள் உணர்த்திய அற்புத முறை. என்ன பண்ணணும்னா, இதுக்கு ஒரு கலச சொம்பு ரெடி பண்ணிக்கோங்க. சிறுசாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி. அதில் நாட்டு மருந்து கடைகளில் தீர்த்த பொடின்னு இருக்கும், அது வாங்கிக்கோங்க. தீர்த்த பொடி அப்படின்னு இருக்கும், அதை வாங்கி சிறிது தர்பப்புல் வாங்கிக்கோங்க, வெட்டி வேர் வாங்கிக்கோங்க. இது போன்ற அந்த கலசத்துக்கு உண்டான பொருட்களை சேமித்து வச்சுக்கோங்க. ஒரு வீட்டிலேயே ஒரு தூய்மையான இடத்த செலக்ட் பண்ணிக்கோங்க. வீட்டு பூஜை அறையாக இருந்தால் சிறப்பாக வேலை செய்யும். அந்த பூஜை அறையில் சிறப்பாக அமைச்சு ஒரு மேடை மாதிரி அமைச்சு அந்த மேடையில் ஒரு நல்ல செம்பு பாத்திரமாக இருந்தால் நல்லா இருக்கும். அதுக்கு அடியில் ஒரு செம்பு பாத்திரத்தை வச்சு கலசத்துக்கு அடியில் அதுக்கு மேலே பச்சரிசி கொட்டி அதுக்கு மேலே கலசத்தை செட் பண்ணிடுங்க. இல்லை முடியாதவங்க வாழை இலையே போட்டு, செம்பு பாத்திரம் இல்லைன்றவங்க வாழை இலையே போட்டு இந்த கலச மேடையை அமைச்சிருங்க. குலதெய்வம் அமர்றதுக்கு ஒரு கலச மேடை, அற்புத மேடை. அந்த சொம்பை வச்சுட்டு அதுக்குள்ள நல்ல கங்கா தீர்த்தமாக இருந்தால் சிறப்பாக வேலை செய்யும். அதே நாட்டு மருந்து கடைகளில் கங்கை தீர்த்தம் கிடைக்கும். கொஞ்சம் வாங்கிட்டு வந்து மற்றது வீட்டில் இருக்கிற ஒரு மூணு வகையான தண்ணி எடுத்துக்கோங்க, தீர்த்தமாக எடுத்துக்கோங்க. போர் தண்ணியாக இருந்தாலும் சரி, 3 கிணத்து தண்ணியாக இருந்தாலும் சரி, அது சிறப்பாக வேலை செய்யும். மொத்தமாக 3 வாட்டர் அதில் செலக்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த கலசத்துக்குள்ளே ஊற்றிக்கோங்க. கலச பொடியை போட்டுருங்க, வெட்டி வேரையும் போட்டுருங்க, சிறிது தர்பை புல் போட்டுருங்க, ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டுருங்க. இது போன்று போட்டு அமைச்ச பிறகு இந்த கலச மேடையை கரெக்டாக பக்குவப்படுத்தி ஒரு மாந்தோரணம் மாயிலை மேலே வச்சு அதுக்கு மேலே தேங்காய் நல்லா சுத்தமான தேங்காயை எடுத்து அந்த தேங்காயில் மஞ்சள் தடவி நல்லா தேங்காய்க்கு அலங்காரம் பண்ணி நல்லா சந்தனம் போட்டு எல்லாம் வச்சு நீட்டாக ரெடி பண்ணி அந்த கலசத்துக்குள்ளார தேங்காய் வச்சுட்டு பிறகு அற்புதமாக அதுக்கு நல்ல மலர்களை, வாசனை மலர்களை சாத்துங்க. சாத்திட்டு தர்பை புள்ளியும் அது மேலே வச்சிருங்க.
2 வெத்தலை, 2 பாக்கு, ஒரு எலுமிச்சம்பழம், குலதெய்வத்துக்கு உண்டான காணிக்கையை வச்சு அந்த கலசத்துக்கு பக்கத்தில் வச்சிருங்க. குலதெய்வத்துக்கு தேவையான படையல் வந்து என்ன எடுக்கணும்னா சைவ படையல் தான் வீட்டில் படைக்கணும், அசைவ படையல் படைக்கக்கூடாது. எந்த தெய்வங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் அசைவம் கும்பிட்ற தெய்வங்களாக இருந்தாலும் அவங்க வீட்டில் வழிபாடு பண்ணுறதுனால சைவ படையல் தான் படைக்கணும். அதுக்கு நீங்கள் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் இது போன்ற படையலை நீங்கள் வச்சு உங்கள் சக்தி நிலைக்கு ஏற்ற போது ஒரு 1/4 கிலோ அரை கிலோ போட்டு 1 கிலோ போட்டு சமைச்சு கூட அந்த நெய்வேத்தியத்தை வச்சிருங்க. 2 பழம் தேங்காய் வாங்கி அதுக்கு உண்டான பூஜை முறையை பக்குவமாக செஞ்சு அந்த கலசத்தை வச்சு உரு கொடுக்கணும். கணபதி பிள்ளையார் ஒன்று பிடிச்சு வச்சுட்டு அந்த கலசத்துக்கு பக்கத்தில் பிடித்து வச்ச பிறகு அந்த கணபதியை வழிபாடு பண்ணணும். கணபதி பகவானோட திருவடியில வணங்கி, மகாகுருநாதர் கணபதி பகவானே, உங்கள் திருவடியில நாங்கள் சரணடைஞ்சோம், எங்களோட குலதெய்வ வழிபாடு செய்கிறோம், இந்த எங்கள் குலதெய்வம் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களுக்கு உண்டான பரிபூர்ண அனுகிரகத்தையும் அருளாசியும் வழங்கணும்னு சொல்லி ஆத்மார்த்தனை பிரார்த்தனை பண்ணணும் குலதெய்வத்துக்கிட்ட. பண்ண பிறகு கணபதிக்கு உண்டான பூஜையை முடிச்சுட்டு பிறகு கலசத்துக்கு உரு கொடுக்கணும். கலசத்தில் தூப தீபம் காட்டிட்டு கலசத்தில் அந்த தீர்த்தத்தில் எல்லா புனித நதிகளும் புனித தீர்த்தங்களும் இதில் ஆகாவனம் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. கங்கா, யமுனா, சரஸ்வதி இது போன்ற தெய்வீக புனித தீர்த்தங்கள் அனைத்தும் இந்த கலசத்தில் எழுந்தருள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமான பிரார்த்தனை பண்ணிட்டு பஞ்சபூதங்களையும் ஆகாவனம் ஆகணும், இதில் எழுந்தருள வேண்டும்னு ஆத்மார்த்தமாக பண்ணிட்டு அஷ்ட திசைகளும் இதில் எழுந்தருள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தனம் பிரார்த்தனை பண்ணிட்டு நவகிரகங்களும் இந்த கலசத்தில் ஆகாவனமாகணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமான பிரார்த்தனை வச்சுக்கோங்க. வச்ச பிறகு நீங்கள் உங்களோட குலதெய்வத்தை அழைக்கணும். உங்களோட குலதெய்வத்தை ஆத்மார்த்தமாக வணங்கி, குலதெய்வமே உங்களோட திருவடியில அடியேன் நிரந்தர அடிமை, நீங்கா அடிமை, மீளா அடிமை அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தனை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க குலதெய்வத்தை வணங்கி இந்த கலசத்துல நீங்க எழுந்தருளி எங்க வீட்டில் இருந்து நீங்க எங்களை வழி நடத்தணும், உங்களுடைய பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் எனக்கும் என் குடும்பத்துக்கும் தந்து நீங்க எங்க இல்லத்திலேயே தங்கியிருக்கணும்னு இந்த ஆத்மார்த்தமான பிரார்த்தனை வணங்குங்க. வணங்கிட்டு உங்களோட குலதெய்வ மந்திரங்கள் எது இருந்தாலும் சரி அதை உச்சரிங்க. பிறகு எனக்கு குலதெய்வ மந்திரம் எதுவும் தெரியாதுன்னா எந்த கவலையும் வேண்டாம். ஓம் ஸ்ரீம் குலதேவதா அப்படிங்கிற இடத்துல உங்களோட குலதெய்வத்தோட பேர் போட்டுக்கோங்க.
வசி வசி ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் குலதேவதா அப்படிங்கிறதுல உங்களோட குலதெய்வத்தோட பேரு வசி வசி ஹும்பட் ஸ்வாஹா அப்படிங்கிற அந்த அற்புதமான மந்திரத்தை உச்சரிங்க. உங்க குலதெய்வம் நிச்சயமா அந்த கலசத்துல இறங்கி மிக அதி விரைவில் உங்க வீட்டில் வந்து அவங்க இங்கேயே தங்கியிருப்பாங்க. இந்த கலசத்துக்கு இந்த பூஜையை உங்களால் முடிஞ்சது இந்த மந்திரங்களை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை உரு கொடுங்க. கொடுத்த பிறகு அதுக்கு தூபதீபம் காட்டி இந்த படையலெல்லாம் நெய்வேத்தியங்களை உங்களுக்கு கலசத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு, உங்களுடைய கணபதியே, குலதெய்வமே, ஆத்மார்த்தமா என்னுடைய இஷ்ட தெய்வமே, எல்லா தேவர்களும் இது பரிபூர்ணமாக ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்த பிரார்த்தனையா அந்த கலசத்துக்கு நெய்வேத்தியங்களை சமர்ப்பணம் பண்ணிட்டு ஆத்மார்த்தமான பூஜை நீங்க வணங்கிட்டு டெய்லி இது போன்ற டைம் இருக்கிறப்ப இந்த வழிபாடு செஞ்சீங்களா, உங்களோட அந்த குலதெய்வத்தோட மந்திரத்தை அற்புதமாக உச்சரிச்சிங்களா, உறுதியாக உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டில் வந்து தங்கி உங்களுக்கு உண்டான பரிபூர்ண அனுகிரகத்தையும் அருளாசியும் வாரி வழங்குவாங்க. இது மிக சூட்சமமான முறை. இல்லை இந்த கலசத்தை எத்தனை நாளைக்கு ஒரு தடவை மாற்றணும்னா 48 நாளைக்கு இருக்கட்டும், சிறப்பாக அது வேலை செய்யும். 48 நாள் முடிஞ்ச பிறகு வேற புதுசாக அதே மாதிரி கலசத்தை ரெடி பண்ணி உங்களோட குலதெய்வத்துக்கு அதே மாதிரியே எல்லா பூஜையும் தொடர்ந்து செஞ்சுட்டே இருங்க. நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்தில் வந்து குலதெய்வம் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் கொடுத்து உங்களுக்கு தேவையான அனைத்தையும், உங்களுக்கு தேவையான சகல காரியங்களையும் வெட்டி கொடுத்து உங்கள் கூடவே இருந்து உங்கள் குலதெய்வம் வழி நடத்தி கொடுப்பார். இது போன்ற நிறைய ரகசிய முறைகள் இருக்கு. உங்களுக்கு இந்த பயன்படுத்தி நிச்சயமா எல்லோரும் அனைவரும் உங்கள் இல்லந்தோறும் செஞ்சு பயன்பெறுங்க. அற்புதமான பதிவு.
Please subscribe Ganapathi ஆன்மீகம்.